வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்கோயில் தரிசனம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு நான் படேசாஹிப் கோயில் போயிருந்தேன். ஒரு ஜீவசமாதி. அங்கே எல்லாருக்கும் ஒரு பச்சை கலரில் ஒரு காப்பு கயிறு, அதாவது அவரோட ஜீவசமாதியில் போர்த்தப்படும் பச்சை கலர் துணியை சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதை கையில் காப்பு கயிறாக கட்டி விடுவாங்க. அப்படி கட்டியிருந்த கயிறு சமீபத்தில் கையில் இருந்து அறுந்து விழுந்துருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் யோசிச்சுட்ருக்கிறேன், படே சாஹிப் கோயில் போகணும் போகணும் போகணுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போ இந்த கயிறு இல்லை என்னொன்னே கண்டிப்பாக போய் ஆகணும் இன்னும் முடிவு பண்ணேன். ஸோ அந்த படே சாஹிப்போட ஈர்ப்பு, அந்த ஜீவசமாதி மேலே உள்ள என்னோடய ஆசை, ஈர்ப்பு, காதல், இதையெல்லாம் சேர்ந்து கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினத்தன்று நான் சிவனை நோக்கி, ஜீவசமாதியை நோக்கி போனேன். நான் பாண்டியிலேருந்து கிளம்பி போகும்போது அங்கே ரீச் ஆனது ஏழு அஞ்சுக்கு. ஏழு அஞ்சுக்கு நாங்கள் ரீச் ஆகும்போது நல்லா கொஞ்சம் இருட்டும் நேரம். பக்கத்தில் நான் பைக் பார்க் பண்ணுற இடத்துல சில நபர்கள் வாலிபால் விளையாடி இருந்தாங்க, கிராமத்து வாலிபால். அதை கொஞ்சம் உத்து பார்த்துட்டு, ஏன்னா வாலிபால் எங்கே நடந்தாலும் விளையாடினாலும் அதை பார்க்காம போக மாட்டேன். நின்று பார்த்துட்டு கோயில் உள்ளே போனேன். நல்ல ஒரு, அதாவது ரொம்ப கூட்டம்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அருமையான ஒரு தரிசனம். ரொம்ப நேரம் கண்ணை மூடி நின்னேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இருந்துட்டு அங்கே திருநீர் கொடுப்பதற்கு யாருமே இல்லை. அப்போ ஏழே கால். சரி நம்மளே எடுத்து பூசிக்கோன்னு கொஞ்சம் எடுத்து பூசிக்கிட்டு கோயிலை ஒரு மூணு முறை இடப்புறமாக சுற்றிவிட்டு வெளியில் வந்து அங்கே பிரசாதங்கள் விற்கும் அம்மாக்களிடம் கேட்டேன், எங்கம்மா பூசாரி எங்கேன்ட்டு. அவர் பந்து விளையாட போயிட்டாருன்னு சொன்னாங்க. சரி விளையாடுறாரு சின்ன பிள்ளை விளையாடட்டும், நம்ம அது வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் ன்ட்டு அதை ஒட்டியே இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போனேன். அடிக்கடி நான் படைசாகி போகும்போதெல்லாம் அங்கேயும் போவேன். இந்த தடவை கொஞ்சம் போனேன். நல்ல உள்ளே போகும்போதே ஒரு ஈர்ப்பு, அப்படி ஒரு சிவலிங்கத்தோட தோற்றம், ஒரு பெரிய லிங்கம். அங்கே போயிட்டு சாமி கும்பிடும்போது நான் வந்திருக்கிறத பார்த்தோன்னே அங்கே இருந்த நபர் மறுபடியும் ஒரு தீபாராதனை காமிச்சு எனக்கு கொண்டு வந்து பிரசாதம் கொடுக்கறதுக்கு வந்தார். அப்படி பிரசாதம் கொடுக்க வரும்போது நான் ஆரத்தியை தொட்டு வணங்கும் போது அவர் கை நிறைய திருநீரை எடுத்து என் நெத்தி நிறைய விபூதி பூசினார். எல்லா விரலும் அவரோட விரல் என்னை தொட்டு நெத்தி நிறைய பூசி குங்குமம் எடுத்து என் நெத்தியில் வச்சார். எனக்கு பெருத்த ஆச்சரியம். ஏன்னா பொதுவாக அப்படி அந்த அளவுக்கு தொட்டு திருநீர் பூச மாட்டாங்க. திருநீர் பூசும்போது கூட கொஞ்சம் கவனமாக லைட்டாக அப்படி தொட்டும் தொடாமலையும் தான் திருநீர் பூசுவாங்க. இவர் திருநீர் பூசினது மட்டும் இல்லை, அஞ்சு விரலால் என்னோடய தலையில் கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணார். எனக்கு உடனே அவர் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு வந்தது. காலில் விழுந்து கும்பிடணும் போல் தோணுச்சு. ஆனால் நான் செய்யலை, ஏன்னா மற்றவங்க தப்பாக நினச்சிட போகிறாங்கன்ட்டு. அப்புறம் அவர்கிட்ட பேச்சு கொடுக்கலாம்ன்ட்டு இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கன்னு கேட்கும்போது அவர் அவரோட தாத்தா காலத்திலேருந்து இந்த கோயிலுக்கு சேவை செய்வதாக சொன்னாங்க. எந்த காலகட்டத்து கோயிலுங்கிறத அவரால் விளக்கமாக சொல்ல முடியல. அதோட புரிதல் அவருக்கு இல்லை. இந்த மண்டபங்கள் கட்டப்பட்டது அவரோட அப்பா காலத்தில்ங்கிறத மட்டும்தான் சொல்ல முடியுதே தவிர இங்கே லிங்கம் எப்போ தோணுச்சு, இவ்வளோ பெரிய குளம் எப்போ உருவாச்சுங்கிறத பற்றி வரலாறு சொல்ல முடியல. படே சாஹிப்பை பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்தோம்னா, அவர் இந்த சின்னபாபு சமுத்திரத்துக்கு மேற்கு பகுதியில் வாழ்ந்தவர். சில காலங்கள் அப்படியே வரும்போது இந்த சின்னபாபு சமுத்திரத்தில் இந்த இடத்துல வந்து இந்த சிவனை வணங்கி இங்கே அமர்ந்ததாக சொல்லுவாங்க. மகிழ மரத்தடியில் அமர்ந்து மக்களுக்கு நல்லது செஞ்சார்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சிவன் அதற்கு முற்பட்ட காலத்தது. இந்த சிவனை நல்லா உத்து பார்க்கும்போது எங்கள் சுற்று வட்டாரத்தில் லைக் திருக்கனூரில் இருக்கிற சிதம்பரேஸ்வரர் கோயில், பனையபுரத்தில் இருக்கிற கோயில், இந்த கோயில்களோட லிங்க அமைப்பையும் இதையும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட சில ஒற்றுமைகள் தெரியுது. அப்போ இதுக்கு கண்டிப்பாக ஒரு குறைஞ்சபட்சம் என்னோடய மதிப்பு பிரகாரம் ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட சிவலிங்கம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோயில் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோயில். அம்மன் பேர் ஸ்ரீ அபித குஜாம்பிகை என்று சொல்லி உங்கள் சினிமா படம் உடனே உங்களுக்கு ஞாபகம் வரும். விக்ரம் நடித்த ஒரு படம் ரொம்ப ஹிட்டாச்சு. அதில் அந்த ஹீரோயின் பேர் அபித குஜாம்பிகைன்னு சொல்லுவாங்க. அந்த அபித குஜாம்பிகைங்கிற பேரில் அம்மன். இந்த ரெண்டும் அம்மன் தெற்கு நோக்கியும் சிவன் கிழக்கு நோக்கியும் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த கோயிலோட வரலாறு சரி நம்ம தேடி பார்ப்போம் அப்படின்னு நெட்டு ஃபுல்லாக தேடினேன், இல்லை. இந்த கோயிலுக்கு எப்படி அருணாச்சலேஸ்வரர்னு பேர் வந்தது, ஏன் வந்தது, இது திருவண்ணாமலை காலத்து கோயிலா, அப்போ அங்கே ஒரு அருணாச்சலர்னா அவர் இங்கே வந்திருக்கிறாரா, இந்த விவரங்கள் எதுவுமே இல்லை. அந்த நல்ல மனசு உள்ள ஒரு சிவத்தொண்டு புரியும் அந்த நபர்கிட்ட, ஐயா உங்கள் பேர் என்னான்னு கேட்டேன். வெங்கட்ராயன்னு சொன்னார். வெங்கட்ராயன் ஐயருங்களா உங்கள் பேருன்னு கேட்டதுக்கு, ஐயா நான் ஐயர் இல்லை, நான் ரெட்டியார், நாங்கள் பரம்பரையாக இந்த கோயிலுக்கு சேவை செய்கிறோம்னு சொல்லும் போது எனக்கு இன்னும் ஆச்சரியம் கூடிச்சு. அப்போ தான் புரிஞ்சுது அவர் திருநீர் பூசினதோட அர்த்தங்களும் ஆசீர்வாதம் செய்த அர்த்தங்களும். ஏன்னா மன ஒன்றி சேவை செய்பவர்களால் மட்டும்தான் அந்த மாதிரி வரக்கூடிய பக்தர்களுக்கு ஆசீர்வதிக்கும் மனமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு கோயில், நல்ல ஒரு நேரம் நான் அங்கே செலவிட்ட நேரங்கள் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த சின்ன கோயிலில் இருந்தேன். அவர் கூட நிறையா இன்ட்ராக்ட் பண்ணேன். எண்பத்தைந்து வயது இளைஞர் அவர். காது மட்டும் கொஞ்சம் சரியாக கேட்கல அவருக்கு, மற்றபடி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாரு. எனக்கு அவர்கிட்ட அடிக்கடி போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கணுங்கிற சிந்தனை மேலோங்கி இருக்குது. அதனால் நல்ல நபர்களை சந்திக்கும் போது, இந்த மாதிரி சிவதொண்டு புரிபவர்களை சந்திக்கும் போது அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறத உணர்ந்தேன். சரி, அதுக்கப்புறம் மறுபடியும் படேசாஹிப் கோயிலுக்கு வருவோம். வந்துட்டு அந்த கயிறை மட்டும் இன்றைக்கி கட்டிடாமல் விட்றதில்லைன்னு வந்து பார்த்தா கதவே சாத்திட்டாங்க. என்னடா இது என்ன பார்த்தா வாலிபால் முடிஞ்சிட்டு இருந்தது. அந்த தம்பி கதவை சாத்திட்டு எங்கேயோ போயிட்டார். நான் மறுபடியும் அவரோட ஃபோன் நம்பர் வச்சுருக்கிறேன். அந்த ஃபோன் நம்பரில் கூப்பிட்டு கேட்டப்ப, நான் ரொம்ப தூரமாக போயிட்டேங்கய்யா, யாரையும் ரிசீவ் பண்ண போயிருக்கிறேன், இப்போ உடனே வர முடியாதுன்ட்டார். ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ், அந்த கயிறு கட்டிக்கலைங்கிற ஒரு மைனஸ். மற்றபடி அங்கேயும் நல்ல ஒரு பத்து நிமிஷம் என்னால் அங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அங்கே உள்ள எனர்ஜியை உள்வாங்கிக்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சிவத்தொண்டரையும் அருணாச்சலேஸ்வரரையும் நல்ல மன நிறைய ஒரு மன நிறைவோடு அங்கே செலவிட்ட மணித்துளிகளுக்கு அது ப்ளஸ்ன்னு எடுத்துக்கலாம். அதனால் சில கோயில்களை நோக்கி நம்ம போகும்போது அங்கே பக்கத்தில் இருக்கிற சில விஷயங்களையும் சேர்த்து தரிசிப்பதற்கு நம்ம கொஞ்சம் நேரம் ஒதுக்கி கொண்டோம் என்றால் மிக சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.